Vv vision நேயர்கள் அனைவருக்கும் வெங்கடேசன் மத்தியின் அன்பு வணக்கம். rayan நீ தமிழ்நாடு பூரா மிகப்பெரிய ஒரு வெற்றிகரமாக போயிட்டு இருக்கிற ஒரு படம். நடிகர் dhanush வந்து ஒரு நல்ல பேர், ஒரு பிரேக் ஏற்படுத்தியிருக்கு. அந்த நடிப்பு அசுரனால் ஒரு நடிப்பு வந்து அரக்கியை உருவாக்கியிருக்கார் thushara vijayan. இந்த படம் பார்த்தீங்கன்னா dhanush dhanush வந்து இந்த கதை எழுதுனதே அந்த கேரக்டரை வச்சு தான் எழுதியிருக்கார். ஃபஸ்ட்டு பிகினிங்லேருந்து லாஸ்ட் எண்டு கிளைமாக்ஸ் வரைக்கும் அந்த தங்கச்சி கேரக்டர் தான் ட்ராவல் ஆகிட்டே போகுது. Dushara Vijayan frame by frame அப்படியே அழகாக கொண்டு போயிட்டுருக்காங்க. அதில் வந்து ஏற்பட்ட ஒரு மூணு சீனை மட்டும் நான் சொல்லலான்னு பார்க்குறேன். ஸோ துஷாரா விஜயனுக்கு வந்து dhanush கொடுத்துருக்கிறது. ஒரு இடத்துல dhanush உட்காந்துட்டு இருக்கும்போது அவங்க தம்பி வந்து ஒரு விஷயத்தை பேச வருவான். அப்போ கிச்சனில் வந்து சமையல் பண்ணிகிட்டே இருப்பான் thushara vijayan. அப்பா நல்லா வாங்கிக்கிட்டே போகிற நீ அப்படின்னு அந்த வாய்ஸ் மட்டும் ஓவர்லாப்பில் வரும். தியேட்டரே வந்து அந்த ஒரு சின்ன பீஸுக்கு டைலாக், அங்கே ஒரு சின்ன விஷயத்தை இது dhanush சொல்ல வர்றார். அடுத்து பார்த்தீங்கன்னா கிளைமாக்ஸ் முன்னாடி இன்னொரு சின்ன அண்ணனை வந்து அண்ணனை எப்படா நீ குத்துன, எப்படி கத்தியால் குத்துறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கத்தியில் குத்துறது வந்து அந்த இடத்துல ஒரு சிம்பத்தியான சென்டிமெண்ட்டை பார்க்க முடிஞ்சது. ஸோ மூணாவதாக பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் அந்த அண்ணன் சீரியஸாக படுத்திருக்கும் போது இந்த thushara vijayan பார்த்து பார்த்து பண்ணும்போது அந்த வில்லன் கேங் வந்து இந்த dhanush அந்த கொலை பண்ணுற வர சீன் அப்போ ஆக்ரோஷமாக மாறி ஒரு ஃபைட் ஒன்று பண்ணுவாங்க பாருங்கள். அங்கே பார்க்கும்போது லேடி சூப்பர் ஸ்டார் பழைய விஜயசாந்தி ஞாபகம் தான் எனக்கு வந்துச்சு. ஏற்கனவே அவங்க கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஏழு எட்டு படம் பண்ணிட்டாங்க. அந்த கிரெடிட் வந்து பா ரஞ்சித் அவர்களுக்கு போகும். ஆனால் சார்பட்டா பரம்பரைன்னு ஒரு படம் பண்ணி நார்த் மெட்ராஸ் ஸ்லாங் எடுத்து அந்த கேரக்டர் நல்லா இருக்குன்னு சொல்லி சாய்ஸ் பண்ணாங்க. அதுக்கு ஒரு ஆஃப் அன் ஹவர் வந்து பா ரஞ்சித் வந்து ஆடியோஸ் பண்ணி தான் செலக்ட் பண்ணாங்க. இந்த ஸ்லாங் வரவே இல்லை. ஏன்னா இவங்களுடைய பூர்வீகம் எடுத்துட்டிங்கன்னா திண்டுக்கல் மாவட்டம் சாணார்பட்டி பக்கத்தில் கன்னியாபுரம்னு இடம் தான் அவங்களுடைய பூர்வீகம். ஸோ மதுரை திண்டுக்கல் லாங்குவேஜே வந்து அது வேறு மாதிரி ஒரு ஸ்டைலாக இருக்கும். இந்த சென்னைக்கு வந்து இந்த ஸ்லாங்கு பண்ணும்போது ரொம்ப சிரமப்பட்டாங்க. ஆனால் அதுக்கு ஒரு டியூஷன் வச்சு அந்த ஸ்லாங்கை பழகி ஆடிஷனில் போய் பாரஞ்சித்திட்ட வந்து சொல்லி அதை சாய்ஸ் பண்ணும்போது நார்த் மெட்ராஸில் அந்த கேரக்டராகவே சார்பட்டா பரம்பரையில் இருந்திருப்பாங்க. ஸோ dhanush சாய்ஸ் வந்து பார்க்கும்போது அந்த படத்தினுடைய எஃபெக்ட் ரொம்ப நல்லா இருக்கும்னு நினச்சி தான் இந்த துஷாராவை செலக்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஆனால் அந்த கேரக்டரில் dhanush தங்கச்சியாகவே வாழ்ந்திருக்காங்க. பாசமலரில் ஒரு சிவாஜி சாவித்திரியை பார்த்துருப்போம், முள்ளு மரம்ல ஒரு ரஜினி சோபாவை பார்த்துருப்போம். இதில் dhanush thushara vijayan தான் ஸோ இருக்காங்க. அந்த மூணு கேரக்டர் வந்து இண்டஸ்ட்ரியில் பேசப்படுற ஒரு கேரக்டராக தான் கண்டிப்பாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். ஸோ thushara vijayan இவங்க சினிமாவுக்கு வர்றதுக்கு முன்னாடி ஒரு சின்ன விஷயத்தை நான் போயிட்டு வரலாம்னு நினைக்கிறேன். இவங்க அப்பா ஸோ விஜயன் ஸோ மிகப்பெரிய திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய அபிமானி, கலைஞர் அவர்களுடைய அந்த நட்புக்கும் மரியாதைக்கும் அன்புக்கும் ரொம்ப பரிச்சயமானவர். அந்த அடிப்படையில் வந்து கலைஞர் அவர்கள் வந்து திண்டுக்கல் மாவட்டம் நத்தம் தொகுதியில் ரெண்டாயிரத்தி பதினொன்றில் சட்டமன்ற தேர்தல் வருது, ஒரு வேட்பாளராக வந்து நியமிக்கிறார்.
அங்கே விஜயன் நிற்கிறார். சில ஆயிரம் ஓட்டு வித்தியாசம்லாம் அந்த வெற்றி வாய்ப்பை வந்து அவர் இழந்தார் அவர். ஏன்னா எதிரில் நிற்கிறது வந்து நத்தம் விஸ்வநாதன், ஸோ அண்ணாடிஎம்கே சேர்ந்தார். பட் விஜயனுக்கு ஒரு நல்ல நேம், நல்ல பேர் இருந்தது. இன்றைக்கும் தமிழக முதல்வர் மு க ஸ்டாலின் அவர்கிட்டையும் சரி, அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கிட்டையும் சரி, ஒரு நல்ல நட்பு மரியாதைக்குரிய வந்து இன்றைக்கி இருக்கார். திண்டுக்கல் மாவட்டத்தில் இன்றைக்கி வந்து திமுகவுடைய ஒரு அரசியல் பணியை வந்து மேற்கொண்டு ஒரு மிகப்பெரிய லெவலில் போயிட்டுருக்காரு. கட்சியிலையும் அவருக்கு ஒரு நல்ல பேர் ஒன்று இருந்துகிட்ருக்கு. இது அவருடைய அப்பாவுடைய சின்ன ஒரு விஷயம். இப்போது துஷாரா விஜயனுக்கு வருவோம். இப்போ துஷாரா விஜயன் வந்து கோயம்புத்தூரில் ஒரு பொறியியல் இன்ஜினியரிங் ஸோ படிச்சுட்டு ஃபேஷன் டிசைனிங் பண்ணி ஷார்ட் ஃபிலிம்லாம் ஆக்ட் பண்ணி சினிமாவுக்கு வரணும்னு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணுறாங்க. இந்த டிபார்ட்மெண்ட்டை எடுக்கிறாங்க. அப்போது ஃபேமிலிக்குள்ளே சொல்லும்போது வந்து எதிர்ப்பு தெரிவிக்கல அவங்க. பட் சினிமா வேண்டாம், நமக்கு தான் எல்லாமே இருக்கே அப்படிங்கிற விஷயத்த சொல்கிறாங்க. அதுக்கு இந்த துஷாரா விஜயன் வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, பா எல்லா டிபார்ட்மெண்ட்டுமே இன்றைக்கி எது எது போகிறோன்னு இருக்குது. ஒவ்வொருத்தருக்கு ஒரு ஆசை, கலெக்டர் ஆகணும், ஐபிஎஸ் ஆகணும் அப்படிங்கிற ஒவ்வொரு டாக்டர் ஆகணும், இன்ஜினியர் ஆகணும்னு இருக்குது. எனக்கு வந்து இண்டஸ்ட்ரியில் போய் நான் ஒரு ஆக்டிங் பண்ணி ஒரு நல்ல பேருங்களோட இருக்கணுன்றது எனக்கு ஒரு ஆசை. ஸோ அது என்னுடைய ஆம்பிஷன் அப்படிங்கிறத எடுத்து அவங்க ஃபேமிலிக்கு சொல்ல வர்றாங்க. அப்போ அவங்க ஃபேமிலி எல்லாமே அனலைஸ் பண்ணி, சரி ஓகே பொண்ணு இந்த மாதிரி சாய்ஸ் ரொம்ப லைக் பண்ணுது, ஒன்றும் தப்பு இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லிவிட்டு துஷாராவுடைய அந்த எண்ணத்துக்கு வந்து இந்த க்ரீன் சிக்னல் கொடுக்குறாங்க. ஸோ திண்டுக்கல் வந்து புரட்டு துஷாரா விஜயன் இங்கே வர்றாங்க சென்னைக்கு வந்து. அவங்க பட் இதுக்கு முன்னாடி என்னென்னா, அவங்க சாதாரண ஆள் கிடையாது. அவங்க ஒரு கோட்டீஸ்வரி. அவங்க அவங்க நினச்சாங்கன்னா சொந்த படம் வந்து வருஷத்துக்கு நாலு படம் பண்ணிட்டு போகலாம், அவங்களே ஹீரோயின் நடிக்கலாம். ஸோ அப்படி பண்ண ஒரு கேரக்டர் வந்து தானே வந்து நின்று இண்டஸ்ட்ரியில் வந்து பேர் வாங்கணும் அப்படிங்கிற ஒரு ஆம்பிஷனோட உள்ளே வர்றாங்க வர்றாங்க அப்போ தான் பா ரஞ்சித் கண்ணில் போகிறாங்க. அதுக்கு முன்னாடி ஒரு படம் பண்ணாங்க, போதையேறி புத்தி மாதிரி போச்சு படம் பண்ணுறாங்க ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில். அது சரியாக போகலை. ஸோ ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் வந்து பா ரஞ்சித் செலெக்ஷன் பண்ணுறாங்க. பண்ணி அதில் சார்பட்டா பரம்பரையில் வந்து பண்ணும்போது அந்த படம் ரிலீஸ் ஆகுது. ஓடிடியில் தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ மிகப்பெரிய அளவில் பேசப்பட்டுச்சு. யாருப்பா இந்த துஷாரா விஜயன் இப்படி அருமையாக பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தோம்னா, அவங்க திண்டுக்கல் மாவட்டங்கிறதே தெரியல. அவங்க சென்னை நார்த் மெட்ராஸ்னு வச்சுருக்காங்க நிறைய பேர்னா. அந்த அளவுக்கு ஒரு ஸ்லாங் பண்ணி நார்த் மெட்ராஸ் ஒரு பொண்ணாவே வாழ்ந்துருப்பாங்க அந்த இந்த படத்தில். அப்புறம் வரிசையாக படம் பண்ணுறாங்க, படம் ஹிட் ஆச்சு. நட்சத்திரம் நகர்கிறது படம் பண்ணாங்க, அது நல்ல பேர் வந்துச்சு. அப்புறம் அநீதி படம் பண்ணாங்க, கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு படம் பண்ணிட்டாங்க. இப்போது dhanush வந்து rayan படத்துக்கு ஒரு கேரக்டரை சாய்ஸ் பண்ணணும் அப்படின்னு வந்து ஃபீல் பண்ணும்போது இந்த கேரக்டர் வந்து அவருக்கு கேள்விப்பட்டு நல்லா இருக்குது, சாய்ஸ் பண்ணணும்னு சொல்லி கூப்பிட்டாங்க. பார்த்த உடனே ஓகே ஆகிடுச்சு. இவங்க என்னென்னா இந்த ஆக்டிங்கில் இருக்கிற டேலண்ட்டை பார்த்தீங்கன்னா, ஒரு சீன் வந்து இதுதான் நீங்கள் நேரில் கதையை அவங்கள்ட்ட சொல்லும்போது சொன்னீங்கன்னா அதுக்குள்ளே போய் அந்த சீனுடைய கண்டென்ட் என்னமோ அது ஃபீல் பண்ணுற மாதிரி அப்படியே பண்ணுறாங்க. ஒரு சீன் அழணும் அப்படின்னா அப்படியே கேட்டுகிட்டே இருக்காங்க, கண்ணில் தண்ணி வருது.
அந்த மாதிரி ஒரு பெர்ஃபார்மன்ஸை உள்ளுக்குள்ளே வச்சுட்ருக்காங்க. சொல்ல போனோம்னா நடிகர் திலகம் சாவித்திரி அவங்களுடைய ஞாபகம் தான் வந்துச்சு. rayan படத்தில் பார்க்க போனால் அவங்களுக்கு இந்த பட்டத்தை கூட கொடுத்தாலும் கொடுக்கலாம். ஆனால் அந்த பட்டத்துக்குள்ளே நம்ம போக விரும்பலை. ஏன்னா ஏற்கனவே நிறைய பட்டங்கள் பிரச்சனைகள்லாம் வந்துச்சு. ஏன்னா இதில் வந்து அந்தளவுக்கு பண்ணியிருப்பாங்க. ஸோ நடிப்பு அசூரன் தனுஷுனா நடிப்பு அரக்கி thushara vijayan அப்படிங்கிற அளவுக்கு பேசப்பட்டுருக்கு. படமும் நல்ல ஹிட்டு. இதுக்கு அடுத்து இவங்க பண்ண போகிற படம் வந்து பண்ணிகிட்ருக்காங்க வேட்டையன். ஸோ ரஜினிகாந்த் கூட பண்ணுறது அப்படிங்கிறது ஒரு சாதாரண விஷயம் இல்லை. இந்த டைரக்டர் ஞானவேல் அவர் ஜெய்பீம்னு ஒரு படத்தை கொடுத்து அந்த என்ன கேரக்டரோ எது இருக்கோ அந் அந்தளவுக்கு சாய்ஸ் பண்ணக்கூடிய ஒரு டைரக்டர் தான் அவர். வேட்டையனில் சாய்ஸ் பண்ணியிருக்காங்க, வேட்டையனில் பண்ணிகிட்ருக்காங்க. அப்புறம் விக்ரமோட ஒரு படம் பண்ணிகிட்ருக்காங்க. விக்ரம் கூடயும் பண்ணுறாங்க, அவருடைய பையன் துருவ் விக்ரம் கூடயும் அவங்க பண்ணுறாங்க. பார்த்தீங்கன்னா ஒரு ஆல்ரவுண்டராக அப்படியே ட்ராவல் பண்ணிகிட்டே வர்றாங்க. இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் வந்து ஒரு பேசப்பட்ட ஒரு நடிகர் thushara vijayan இருக்கிறதுக்கு காரணம் வந்து அவங்களுடைய திறமை, தனிப்பட்ட முறையில் வந்து போராடி ஜெயிச்சு இன்றைக்கி இண்டஸ்ட்ரியில் பேசப்பட்டுருக்காங்க. rayan அது ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் தான் அந்த படம். வேட்டையன் படம் பற்றி சொன்னேன் இல்லைங்களா, அந்த வேட்டையன் படத்தில் வந்து துஷாரா விஜயனை வந்து டைரக்டர் சாய்ஸ் பண்ணி இது இது ஸ்டார் காஸ்ட்டு ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. அதை ரஜினி சார்ட்ட நோட்டீஸ் கொடுப்பாங்க, இவங்க பண்ணுற அந்த கேரக்டருக்கு பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி சொல்லும் போது ரஜினிகிட்ட வந்து இந்த கேரக்டருக்கு வந்து இந்த thushara vijayan பண்ணுறாங்க, சார்பட்டா பரம்பரையில் அவ்வளோ அலமாக பண்ணியிருப்பாங்க அப்படின்னு ஒரு விஷயத்த சொல்லி இதுக்கு ரொம்ப ஆப்டாக இருக்குன்னு சொன்னோன்னே ரஜினியும் வந்து ஆமாம் நல்ல ஆர்டிஸ்ட் தான், ஒன்றும் தப்பு கிடையாது அப்படின்னு ரஜினியும் சொல்லியிருக்கார். பட் இது இதுக்கப்புறம் வந்து ஷூட்டிங்கில் அசம்பிள் ஆகி ஷூட் பண்ண போகும்போது ரஜினியே துஷாரா விஜயனுடைய ஆக்டிங்கை பார்த்து ரொம்ப பாராட்டி எந்திரிச்சு வந்து ஷேக்கன் கொடுத்து, நான் எதிர்பார்க்கலாமா, நான் பார்த்தே நல்லா பண்ணியிருக்கீங்க, பட்டு டைரக்டர் சொல்லும் போது கூட நீங்கள் பண்ணுவீங்களேன்னு எனக்கு ஒரு சின்ன டவுட் இருந்தது. ஆனால் இங்கே நேரடியாக பார்க்கும்போது பார்த்தோம்னா நீங்கள் தூக்கி சாப்பிட்டு போயிட்டீங்க, சிங்கிள் டேக்லேயே நீங்கள் ஓகே பண்ணுற அளவுக்கு பண்ணுறீங்க அப்படின்னா உண்மையிலே பெருமைக்குரிய ஒரு விஷயம் இது. ரஜினி சாருடைய வாழ்த்துக்களை சொல்லி துஷாரா விஜயனை வந்து அவ்வளோ அப்ரிஷியேட் பண்ணியிருக்காரு. உண்மையிலேயே பார்க்க போனோம்னா ரஜினி சார் சொல்கிற விஷயங்கள் நிறையா விஷயங்கள் பழிச்சிருக்கு. நான் நிறைய விஷயங்களை பார்த்துருக்கேன். ஸோ துஷாரா விஜயன் வந்து மிகப்பெரிய ரவுண்டு வருவாங்கிறது வந்து ரஜினியோடைய வாய்மொழியில் வந்த ஒரு வாழ்த்து. அது கண்டிப்பாக அது பழிக்கும். இவங்களும் மிகப்பெரிய ஒரு ரவுண்டு வருவாங்கிறது எங்களுடைய நம்பிக்கையாகவும் இருக்குது.